விதவை பெண்கள், அதாவது மரியாதைக்கு உரிய கைம்பெண்கள் தலையில் பூ வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்றது நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதற்கான ஒரு பதிவாய் தான் இன்னைக்கு இந்த பொதுநலம் வீடியோ இருக்கும். வீடியோவை முழுமையாக பார்த்து உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். பொதுநலம் வீடியோக்கள் பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எப்போதும் தாருங்கள். கைம்பெண்கள் பூ வைக்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் காலத்தில் இருந்தே இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு சாஸ்திரங்களிலும் கை பெண்கள் பூக்கள் தலையில் வைக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. கணவன் இறந்த பின் ஒரு பெண் பெண்ணாக இருக்கக்கூடாது, ஒரு நடமாடும் பிணமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த சமூகம் இருளில் அவர்களை தள்ளுகிறது. முதலில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். பூ என்பது பெண்களுக்கு கணவனால் வந்தது இல்லை. பெண்களுக்கு அது பிறப்பிலேயே இறைவனால் படைக்கப்பட்ட ஒன்றுதான். கணவனை இழந்த பெண்கள் பூவை வைத்தால் பாவம், தீட்டு என்று எந்த ஆன்மீகத்திலும் சொல்லவில்லை. கடவுளின் மறு உருவம் என்றால் அது ஒரு பெண். அப்படிப்பட்ட பெண் சாகும் வரை பூ பொட்டுடன் வாழலாம். கோவிலில் கொடுக்கும்